Hi friends, welcome to A1 Interiors. இன்றைக்கி நாம் இருக்கிறது சோழிங்கநல்லூரில் குகன் சாரோட வீட்டில் தான் நாம் இருக்கோம். குகன், ரதீஷ், பிரபு, சதீஷ் இந்த நாலு பேரோட வீடு தான் இது. ஹை ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம சொன்ன ரெண்டாவது வீடு. இது இவர் பிரதர் தான், ராஜேஷ் அவர் பேர். பெரிய வால் பாக்ஸ் ஒன்று ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். கீழே ஸ்பைசி ரேக் இருக்குது. அதே மாதிரி கம்ப்ளீட்டாக கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். கம்ப்ளீட்டாக சேம் கலர்லேயே நம்ம பார்டர் கொடுத்து கம்ப்ளீட்டாக ஹெவி பிவிசிலேயே அது கவர் பண்ணியிருக்கோம். இந்த டெய்லுக்கு தகுந்த மாதிரியே நம்ம பார்டர் செக்ஷன் கவர் இது கொடுத்துருக்கோம். டார்க்கில் யூபிவிசியில் கொடுத்துருக்கோம். பிளாக் வித் கிரே கலரில் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். கம்ப்ளீட்டாக டோர்ஸ் தான் இதில் மெயினாக யூஸ் பண்ணியிருக்கோம். Hi friends, welcome to A1 Interiors. இன்றைக்கி நாம் இருக்கிறது சோழிங்கநல்லூரில் குகன் சாரோட வீட்டில் தான் நாம் இருக்கோம். குகன், ரதீஷ், பிரபு, சதீஷ் இந்த நாலு பேரோட வீடு தான் இது. இந்த நாலு வீட்டுக்கும் நம்ம காமனாக கொடுத்துருக்கிறது aluminium modular kitchen with UPVC heavy heavy பிவிசியில் கம்ப்ளீட்டாக வீடு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கவர் பண்ணியிருக்கோம். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். எப்படி எப்படி ஒர்க் பண்ணியிருக்கோம் இருக்கிறது கம்ப்ளீட்டாக நம்ம பார்க்கலாம் வாங்க. ஹை ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம சொன்ன ரெண்டாவது வீடு. இது இவர் பிரதர் தான், ராஜேஷ் அவர் பேர். அவரோட வீடு தான் இது. அவங்கேயும் நாம் இதே மாதிரி சேம் கலர்லேயே நாங்கள் கொடுத்துருக்கோம். எல்லாமே பெரிய வால் பாக்ஸ் ஒன்று ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். கீழே ஸ்பைசி ரேக் இருக்குது. அதே மாதிரி கம்ப்ளீட்டாக கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். அண்ட் இதில் வாங்க உங்களுக்கு பார்க்கலாம். எல்லாமே உங்களுக்கு ஆட்டோ க்ளோஸில் தான் வருது. அண்ட் எல்லா யூனிட்டும் உங்களுக்கு ஆட்டோ க்ளோஸில் தான் அது கம்ப்ளீட்டாக வந்துட்டுருக்கு. அண்ட் கீழே வந்து and trolleys finish cutlery ஒன்று போட்டிருக்கோம். And plain baskets and plain and plates வைக்கிறதுக்கு. அடுத்தது நம்ம ஆயில் புல்லவுட் ஒன்று இங்கே இருக்குது. அண்ட் மற்றது எல்லாமே ஓப்பன் க்ளோஸ் டோர் தான் அதில் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். அண்ட் அடுத்தது வர்றது மேலே லாஃப்ட்டு தான். லாஃப்டில் கம்ப்ளீட்டாக சேம் கலர்லேயே நம்ம பார்டர் கொடுத்து கம்ப்ளீட்டாக ஹெவி பிவிசிலேயே அது கவர் பண்ணியிருக்கோம். இதுக்கு ஹேண்டில் செக்ஷன் கீழே கொடுத்த மாதிரியே நம்ம அதுக்கும் ஹேண்டில் செக்ஷன் கரெக்டாக அதுக்கும் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த வீட்டில் இருக்கிற அடுத்த ஒரு பெட்ரூம் இருக்குது. அண்ட் அந்த பெட்ரூம் நம்ம பார்க்கலாம். அங்கே யூபிவிசி வித் ஹெவி பிவிசி ரெண்டுமே மிக்ஸாக போட்டிருக்கோம். வாங்க பெட்ரூம் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை தான் நம்ம சொன்ன அவரோட பிரதரோட ரெண்டாவது வீட்டில் நம்ம ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருந்த அந்த யூனிட் கம்ப்ளீட்டாக இதுதான். இதில் இந்த டெய்லுக்கு தகுந்த மாதிரியே நம்ம பார்டர் செக்ஷன் கவர் இது கொடுத்துருக்கோம். டார்க்கில் யூபிவிசியில் கொடுத்துருக்கோம்.
அண்ட் டோர் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஹெவி பிவிசியில் வந்திருக்கும். அண்ட் மேலே பார்க்கலாம், உங்களுக்கு இதோட ஹேண்டில் செக்ஷன் வந்து நம்ம அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரியே பிளாக் கலரில் ஹேண்டில் செக்ஷன் கொடுத்துருக்கோம். இது கம்ப்ளீட்டாக ஒரு யூனிட் கம்ப்ளீட் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இவரோட அடுத்த ஒரு பெட்ரூம் இருக்குது. அடுத்த ரெண்டு பிரதர்ஸோட வீடு இருக்குது. வாங்க, அதுவும் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இதுதான் நம்ம சொன்ன ரெண்டாவது பெட்ரூமு. இந்த பெட்ரூமுக்கும் நாம பிளாக் வித் கிரே கலரில் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். கம்ப்ளீட்டாக டோர்ஸ் தான் இதில் மெயினாக யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் பார்டர் கம்ப்ளீட்டாக பிளாக் கலரில் ஹெவி பிவிசியில் வந்திருக்கும். டோர்ஸ் கம்ப்ளீட்டாக கிரே கலரில் உங்களுக்கு டோர்ஸ் கம்ப்ளீட்டாக வந்திருக்கும். வாங்க, அடுத்த வீடை பார்க்கலாம்.